இரண்டு. உடுமலைப்பேட்டை பிரசன்ன விநாயகர் திருக்கோயில், கோயம்புத்தூர். முகவரி: உடுமலைப்பேட்டை பிரசன்ன விநாயகர் திருக்கோயில், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் மாவட்டம் ஆறு லட்சத்து நாற்பத்திரண்டாயிரத்து நூற்று இருபத்தாறு. இறைவன் பிரசன்ன விநாயகர். அறிமுகம். உடுமலை நகரில் குடியிருந்த உடுமலை நகர மக்களை சகல விக்கினங்களிலிருந்தும் விலக்கி காத்து அருள்கிறார் இத்தல விநாயக பெருமான். இந்த விநாயகர் தற்போது கோயில் கொண்டிருக்கும் இடத்தில் தானாக பிரசன்னமாகி காட்சியளித்து அருள்பாலித்ததால் ஸ்ரீபிரசன்ன விநாயகர் என பெயர் பெற்றார் என கூறப்படுகிறது. இத்திருக்கோயிலின் மூலவரான அருள்மிகு பிரசன்ன விநாயகர் ராஜ கம்பீரத்தோடு அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். தம்மை வேண்டி வருவோர்க்கு வேண்டும் வரம் நல்கும் இனியவர். பக்தியுடன் ஸ்ரீவிநாயக பெருமான் அடிபற்றி வந்து வணங்குவோரின் மனக்குறைகளையும் உடல் குறைகளையும் போக்கி பக்தர்களின் மனமறிந்து வரம் நல்கும் வல்லவர். அரை சக்கர வடிவில் ஊரை காக்கும் அரணாக மலை அமைந்திருந்ததால் சக்கரபுரி என்றும், அம்மலையில் உடும்புகள் நிறைந்து காணப்பட்டதால் உடும்புமலை என்றும் அழைக்கப்பட்ட இவ்வூர் காலப்போக்கில் உடுமலைப்பேட்டை என்றழைக்கப்பட்டது. புராண முக்கியத்துவம். முன்னொரு காலத்தில் வனமாக இருந்த இப்பகுதியை திப்பு சுல்தான் ஆட்சி செய்தார். இயற்கையாகவே பெரிய குளம் ஒன்றுடன் அரைவட்ட மலையினால் சுற்றியபடி இப்பகுதி பாதுகாப்புடன் அமைந்திருந்தது. இதனால் எதிரிகள் யாரும் எளிதில் நெருங்க முடியாததால் திப்பு சுல்தான் தனி ராஜ்யம் கொண்டு ஆட்சி செய்து வந்தார். ஒரு நாள் அவரது கனவில் விநாயகர் தோன்றி, உன் நாட்டை காக்கும் எனக்கு காணிக்கை கூட செலுத்தாமல் இருக்கிறாயே என்றாராம். அதை கேட்ட திப்பு சுல்தான் காணிக்கை கேட்ட விநாயகருக்காக அவரையே காணிக்கையாக வைத்து ஊரின் மேற்கு பகுதியில் குளக்கரையில் கோயில் அமைத்தார். பிற்காலத்தில் ஆட்சி செய்த பலராலும் இக்கோயில் சீரமைக்கப்பட்டு ஊரின் மத்தியில் பெரியளவில் கட்டப்பட்டது. நம்பிக்கைகள். அனைத்து தோஷங்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் நீங்கவும் கல்வியில் சிறக்கவும் வேண்டிக் கொள்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் விநாயகருக்கு உகந்த கொழுக்கட்டை நைவேத்தியம் படைத்து பால் அபிஷேகம் செய்து சூறை தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். சிறப்பு அம்சங்கள். ராஜகம்பீர கோலம். இத்தல விநாயகர் ஆர்டி உயரத்தில் ராஜகம்பீரபி கோலத்தில் அமர்ந்துள்ளார். மூஷிக வாகனம் பெரிய வடிவத்தில் இருப்பதும் முன் மண்டபத்தின் மேற்கூரையில் பன்னிரண்டு ராசிகளை குறிக்கும்படியான சிற்பம் பொறிக்கப்பட்டிருப்பதும் சிற்பக்கலையின் சிறப்பை உணர்த்துகிறது. தேவ விருட்சங்களான வன்னி, வில்வம், அரசு ஆகியன இங்குள்ளன. திப்பு சுல்தானால் வணங்கப்பட்ட ஆதிவிநாயகர் காசி விஸ்வநாதருக்கு பின்புறம் அரச மரத்தின் கீழ் வைக்கப்பட்டுள்ளார். கோயில் ராஜகோபுரத்திற்கு நேரே காசி விஸ்வநாதர் மூலவர் இடத்தில் காட்சி தருகிறார். அவருக்கு இடப்புறம் காசி விசாலாட்சி, அருகில் தம்பதி சமேதராக முருகன், முகப்பில் வன்னி மரத்தின் அடியில் பிரம்மன், வடமேற்கில் கண்ணபுர நாயகி உடனாய சவுரிராஜ பெருமாள், அவருக்கு இடப்புறம் ஆஞ்சநேயர் ஆகியோர் தனியே சன்னதி கொண்டுள்ளனர்.
இவ்வாறு இத்தலம் சிறந்த சைவ வைணவ இணைப்பு பாலமாகவும் மும்மூர்த்திகள் அமைந்த தலமாகவும் திகழ்கிறது. மாதக்கிருத்திகை தினத்தில் வெள்ளித்தேரில் விநாயகர் ஊர்வலமாக வருவது இக்கோயிலின் சிறப்பு. திருவிழாக்கள்: சித்ராபௌர்ணமி, வைகாசி விசாகம், ஏகாதசி, ஆடிப்பெருக்கு, அனுமன் ஜெயந்தி, திருக்கார்த்திகை, தை, ஆடி வெள்ளி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தைப்பூசம், மகாசிவராத்திரி, மாசிமகம், பங்குனி உத்திரம். காலம் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.